வணக்கம் யுவரான். அதாவது இன்று காலை வந்து மீன்பிடிக்க சென்ற பாம்பன் நாட்டு பகுதி படகு மீனவர்களை வந்து இலங்கை கடற்படையினர் கைது செய்தாங்க. அதாவது 4 படகையும் அதிலிருந்து 25 மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி கைது செய்திருக்காங்க. அதாவது பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சுமார் வந்து 500க்கும் மேற்பட்ட நாட்டுப்புற மீனவர்கள் வந்து மீன்பிடித்துள்ள ஈடுபட்டு வராங்க. அவங்க வந்து இன்னைக்கு கச்சத்தீவு மற்றும் நெடுந்தீவு பகுதி தனுஷ்கோடி அருகே வந்து மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் வந்து மீனவர்களை மீன் பிடிக்க விடாமல் தடுத்து நிறுத்தி வேட்டி அடிப்பது மட்டும் இல்லாமல் வந்து அதாவது 4 விசை அதாவது நாட்டுப்படகையும் அதாவது அதில் இருந்த 25 மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி வந்து இலங்கை கடற்படையினர் வந்து தற்போது கைது செய்து தற்போது விசாரணைக்காக அழைத்து செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது எப்போதுமே அந்த நாட்டுப்புற மீனவர்களை மட்டுமே குறிவைத்து பிடிக்கக்கூடிய இலங்கை கடற்படையினர் வந்து தற்போது வந்து நாட்டுப்படகு மீனவர் பக்கம் திரும்பி இருக்கு. இதனால வந்து இதனை கண்டித்து வந்து அந்த நாட்டுப்படகு மீனவர்கள் மற்றும் உறவினர்கள் வந்து முதலாவதாக அதாவது கடல்ல இறங்கி வந்து தற்போது வந்து இலங்கை அரசுக்கு எதிராகவும் மத்திய மாநில அரசுகள் வந்து மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. அதனை தொடர்ந்து திடீரென வந்து பாம்பன் பாலம் வழியாக மீனவர்கள் மற்றும் மீனவர் உறவினர்கள் வேகமாக நடந்து வந்து அதாவது பாம்பன் அதாவது மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து பாம்பன் பகுதியில வந்து மீனவர்கள் வந்து அதாவது ஒரு மணி நேரத்துக்கு மேலாக வந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தாங்க. அப்போது அந்த பகுதிக்கு வந்து காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைக்கு உடன்படாத மீனவர் தொடர்ச்சியாக நடத்தி அதாவது சாலை மறியலில் ஈடுபட்டு வந்த நிலையில வந்து மேற்கொண்டு மீனவர்களிடம் வந்து தற்போது அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு பேச்சுவார்த்தையில் வந்து உடன்பாடு எட்டியதை தொடர்ந்து தற்போது மீனவர்கள் வந்து தற்காலிகமாக இந்த சாலை மறியலை வந்து போராட்டத்தை வந்து கைவிட்டிருக்காங்க. அதாவது மீனவர்கள் வந்து உடனடியாக விடுவிக்க வேண்டும், அதாவது அந்த நாட்டுப்படையையும் உடனே விடுவிக்க வேண்டும் என்பன கோரிக்கையை வலியுறுத்தி தற்போது இந்த போராட்டம் நடைபெற்றது. தொடர்ச்சியாக மீனவர்களை வந்து மீண்டும் கைது நடவடிக்கை தொடர்ந்தால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட போவதாக மீனவர்கள் தற்போது தெரிவித்திருக்காங்க. இந்த சாலை மறியல் காரணமாக தனுஷ்கோடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில வந்து சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக வந்து போக்குவரத்து பாதிக்க அடைஞ்சது யுவராணி.